வணக்கம். சித்தர்களோட அந்த காலத்தால் அழியாத ஞானம் இருக்குல்ல, அது நம்ம வாழ்க்கைக்கு ஒரு வழிகாட்டியா எப்படி அமைய போகுதுன்னு இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா? வாங்க, அவங்க காட்டுற அந்த அருளுக்கான பாதையில நாமளும் ஒரு பயணம் போவோம். நம்ம எல்லாருக்குமே மனசுக்குள்ளே இந்த ஒரு கேள்வி எப்பவாச்சும் வந்திருக்கும், கரெக்டா? இந்த வாழ்க்கையில வர கஷ்டங்கள்ல இருந்து, இந்த கர்மாவோட பிடியில இருந்து, இதுல இருந்தெல்லாம் நம்ம எப்படிதான் முழுசா வெளியே வர்றது? பாருங்களேன், இந்த துன்பங்கிறது ஒன்னும் நமக்கு மட்டும் வர்றதில்ல. அகத்தியரே சொல்றாரு, மகாபாரதத்துல பாண்டவர்களை எடுத்துக்கோங்க, அவங்க படாத கஷ்டமே இல்ல. ஆனா அவ்ளோ நெருக்கடியான நேரத்துல கூட அவங்களோட பக்தி, அன்பு, கருணை இதெல்லாம் ஒரு துளி கூட குறையல. அதுதான் அவங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி இருந்திருக்கு.
அப்போ நாம முதல்ல புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கஷ்டம் ஒன்னும் நிரந்தரம் கிடையாது. ஆனா அதுலேருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு வழி கண்டிப்பா இருக்கு. அந்த வழியை தான் சித்தர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப தெளிவா காட்டிட்டு போயிருக்காங்க. அது என்ன வழின்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
சரி, அந்த பாதையில முதல் படி புண்ணியத்தை சேர்க்கிறது. சொல்லப்போனா இதுதான் நம்மளோட ஒட்டுமொத்த ஆன்மீக பயணத்துக்கே ஒரு அஸ்திவாரம் மாதிரி.
புண்ணியம்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். நாம செய்யற நல்ல கருணையான செயல்கள் மூலமா நமக்கு கிடைக்கிற ஒரு ஆன்மீக தகுதி. நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த அஸ்திவாரம் எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு இறைவனோட அருளை நம்ம பக்கம் ஈர்க்க முடியும்.
ஓகே, அப்போ இந்த புண்ணியத்தை எப்படி சேர்க்கறது? அகத்தியர் ரொம்பவே எளிமையான வழிகளை தான் சொல்றாரு. பாருங்க, ஐந்தறிவு ஜீவராசிகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது, கோமாதாக்களை நல்லா பாத்துக்கிறது, நம்மால முடிஞ்ச தான தர்மங்களை செய்யறது. பாக்குறதுக்கு இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களா தெரியலாம், ஆனா நம்ம புண்ணிய கணக்குல இதெல்லாம் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கும்.
இதனால என்ன பலன் கிடைக்கும்? அகத்தியரே ரொம்ப உறுதியா சொல்றாரு, புண்ணியங்கள் செய்ய செய்ய நல்லவையாகவே நடக்கும். இது ஒரு நேரடி கணக்கு தாங்க. நாம நல்லது செஞ்சா நமக்கு நல்லது நடக்கும். சிம்பிள். இப்ப பாருங்க, புண்ணியங்கிறது ஒரு அஸ்திவார மாதிரின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அந்த பயணத்தை வேகமா கொண்டு போறதுக்கு ஒரு எரிபொருள் வேணும்ல, அந்த எரிபொருள் தான் பக்தி. வாங்க, அந்த பக்தியோட வலிமைய பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இங்கதான் காகபுசண்டர் சித்தர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. அவர் பக்தியோட முக்கியத்துவத்தை இன்னும் ஒரு படி மேல கொண்டு போறாரு. என்ன சொல்றாருன்னா, புண்ணியத்தை விடவும் பக்தி தான் முதல் படிங்கிறாரு. இது நாம கண்டிப்பா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
பாத்தீங்களா எவ்வளோ அழுத்தமா சொல்றாருன்னு? நாலு ஆச்சரியம் குறி போட்டு இவ்வுலகத்தில் முதல் படி பக்தியே அப்படின்னு சொல்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? நம்ம செய்யற எந்த ஒரு செயலுக்கும் பின்னாடி பக்தி இல்லைன்னா அதுக்கு உண்மையான அர்த்தமே கிடையாது.
சரி, இப்ப பாருங்க, பக்தி எப்படி இருக்கணும்னு அகத்தியர் ஒரு அருமையான ஒப்பீடு கொடுக்கறாரு. ஒரு பக்கம் அன்போடவும் ஒரு பயபக்தியோடவும் நாம வணங்கினா ஈசன் கருணை காட்டுவான். இன்னொரு பக்கம் சும்மா கடமைக்குன்னு வேண்டா வெறுப்பா செஞ்சா அந்த ஈசனே நம்மள அழிச்சிடுவான்னு ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கறாரு. சோ நாம எப்படி வணங்குறோங்கிறத விட என்ன மனநிலையில என்ன நோக்கத்தோட வணங்குறோங்கிறது தான் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே, புண்ணியத்தை சேர்த்துட்டோம், பக்தியோடவும் இருக்கும். அடுத்தது என்ன? நாம போற பாதை சரிதானான்னு காட்ட ஒரு வழிகாட்டி வேணும் இல்லையா? அந்த வழிகாட்டிகள் தான் சித்தர்கள்.
இது எவ்ளோ பெரிய ஒரு வாக்குறுதின்னு பாருங்களேன். நாம புண்ணியத்தை சேர்த்து அதுக்கு தகுதியானவங்களா மாறிட்டா போதும், நாம குருவே எங்கெங்கேயோ தேடி அலையவே வேண்டாம். அகத்தியரே சொல்றாரு, யானே உன்னை தேடி வருவேன்னு. அப்போ நம்மளோட ஒரே வேலை நம்மள நாம தகுதிப்படுத்திக்கிறது மட்டும்தான்.
ஆனா ஒரு கேள்வி வரலாம். இந்த கலியுகத்துல சித்தர்களோட வழிகாட்டுதல் ஏன் இவ்வளவு முக்கியம்? அதுக்கு அழகன் கந்தன் ரொம்ப தெளிவா ஒரு பதில் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த யுகத்துல நீங்க என்ன மந்திரம் சொன்னாலும் சரி, என்ன தந்திரம் செஞ்சாலும் சரி, அது முழுசா பலிக்காது. சித்தர்களோட அருள் ஒண்ணு இருந்தா மட்டும்தான் எல்லாமே சாத்தியம்.
சித்தர்களோட அருள் எப்படி வேலை செய்யும் தெரிஞ்சுக்கணுமா? இதோ ஒரு அற்புதமான உதாரணம். மகா சித்தர் போகிற மனசார நினைச்சுக்கிட்டு சும்மா ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சா கூட போதும், அந்த தண்ணியே மருந்தா மாறி நம்ம உடம்ப சரி பண்ணிடும்னு சொல்றாரு. பாருங்க, இதுதான் நம்பிக்கையோட சக்தி.
சரி, புண்ணியம் செஞ்சாச்சு, பக்தியோட இருந்தாச்சு, குருவோட வழிகாட்டுதலும் கிடைச்சிருச்சு. ஆனா இந்த பயணம் எல்லாம் நம்மள எங்க தான் கொண்டு போகுது? இதோட இறுதி இலக்கு என்ன?
இதுதான் ஆன்மீகத்தோட அந்த மில்லியன் டாலர் கேள்வி இல்லையா? இறைவனை எங்க தேடுறது? கோயில்லையா, புண்ணிய ஸ்தலங்கள்லையா, இல்ல மலைகள்லையா? நிஜமா எங்க தான் இருக்கிறார் அவரு?
இதுக்கு அகத்தியர் சொல்ற பதில் உண்மையிலே ஒரு உச்சகட்ட ஞானம். அவர் சொல்றாரு, எங்கெங்கெல்லாமோ தேடினேன் இறைவனை, எங்கேயுமே கிடைக்கல. ஆனா கடைசில பார்த்தா அவன் உன் மனசுக்குள்ளேயே இருக்கான் பனே அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, நம்ம தேடல் முழுக்க வெளியில, ஆனா பதில் நமக்கு உள்ளேயே இருக்கு. இதுதான் ஞானத்தோட திறவுகோல்.
அப்போ நாம இவ்ளோ நேரம் பார்த்த இந்த புண்ணியத்தோட பாதை, பக்தியோட வலிமை, சித்தர்களோட வழிகாட்டுதல், இது எல்லாமே நம்மள ஒரே ஒரு உண்மைக்கு தான் கூட்டிட்டு வருது. அது என்னன்னா, நீங்க வெளியில தேடிட்டு இருக்கிற அந்த இறைவன் வேற எங்கேயுமே இல்ல, உங்களுக்குள்ளே தான் இருக்கிறான்.
சித்தர்கள் வழிய காட்டிட்டாங்க, போக வேண்டிய இடமும் நமக்குள்ளே தான் சொல்லிட்டாங்க. இப்போ கேள்வி உங்ககிட்ட தான். உங்களுடைய அந்த உள்நோக்கிய பயணத்தை ஆரம்பிக்க நீங்க தயாரா?